ஆரியபட்டர், வானத்தை எண்களாக மாற்றிய சிறுவன். முன்னுரை. நட்சத்திரங்கள் ரகசியம் பேசிய இரவு. அது நட்சத்திரங்கள் ஏதோ ரகசியங்களை கிசுகிசுப்பது போன்ற ஒரு இரவு. கங்கை நதிக்கரையில் ஒரு சிறுவன் வானத்தை உற்று நோக்கிக் கொண்டிருந்தான். வானம் முழுவதும் அவனது கேள்விகள் நிறைந்திருந்தன. அம்மா அழைத்தார், ஆர்யா, ஆரியப்பட்டா, உள்ளே வா. ஆனால் அவன் நகரவில்லை. அவனுக்குள் ஒரு கேள்வி எழுந்தது. இந்த விளக்குகளை ஏற்றுவது யார்? அன்று வானத்தை பார்த்த அந்த சிறுவன் பிற்காலத்தில் உலகத்தையே மாற்றப் போகிறான் என்று யாருக்கும் தெரிந்திருக்கவில்லை. அத்தியாயம் 1. ஆர்வம் மிக்க குழந்தை. ஆரியபட்டர் பொம்மைகளுக்கு பதிலாக கேள்விகளை துரத்தினான். அவன் தரையில் வட்டங்களை வரைந்து கேட்பான், இதன் மையத்தை எப்படி அளப்பது? உலகம் நம்பியது, பூமி தட்டையானது, ராகு சந்திரனை விழுங்குகிறான். ஆனால் ஆர்யா சொன்னான், வானம் ஒரு மாயாஜாலம் அல்ல, அது ஒரு புதிர். அத்தியாயம் 2. நாளந்தா பயணம். 16 வயதில் அவர் நாளந்தா பல்கலைக்கழகத்தை அடைந்தார். ஒரு துறவி கேட்டார், நீ ஏன் இங்கே படிக்க விரும்புகிறாய்? ஆர்யா பதிலளித்தார், வானம் ஏன் நகர்கிறது என்று நான் அறிய விரும்புகிறேன். துறவி சிரித்தார், இங்கே நாங்கள் கேள்விகளை வணங்குகிறோம். அத்தியாயம் 3. ஒரு மேதையின் பிறப்பு. ஒரு நாள் ஆசிரியர் கூறினார், சூரியன் பூமியை சுற்றி வருகிறது. ஆர்யா மெதுவாக சொன்னார், இல்லை, பூமிதான் சுற்றுகிறது, அமைதியாக, சீராக. அத்தியாயம் 4. உண்மையை உணர்ந்த இரவு. ஒரு இரவில் கணக்கீடுகள் உண்மையை வெளிப்படுத்தின. அவர் எழுதினார், பூமி தன் அச்சில் சுழல்கிறது, அதனால்தான் நட்சத்திரங்கள் நகர்வது போல் தோன்றுகின்றன. அத்தியாயம் 5. மர்மமான எண். அவர் பையின் மதிப்பை தேடினார். அவர் கணக்கிட்டார், 6232 வகுத்தல் 20,000 சமம் 3.1416. அவர் முடிவினிக்கான வாசலை திறந்திருந்தார். அத்தியாயம் 6. கிரகணங்களின் ரகசியம். அவர் அறிவித்தார், கிரகணம் என்பது அரக்கனின் பசி அல்ல, அது பூமி மற்றும் சந்திரனின் நிழல்களின் விளையாட்டு. அத்தியாயம் 7. ஆரியட்டியம். 23 வயதில் அவர் ஆரியட்டியம் நூலை எழுதினார். மன்னர் அந்த அறிவை மதித்தார். அத்தியாயம் 9. வரலாறு. நூற்றாண்டுகள் கடந்தன. 1975இல் இந்தியா தனது முதல் செயற்கைக்கோளை ஏவியபோது அதற்கு ஆரியபட்டா என்று பெயரிடப்பட்டது. 1500 ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் வானம் அப்படியே இருக்கிறது. இன்று இரவு நீங்கள் நட்சத்திரங்களை பார்க்கும்போது ஆரியப்பட்டரின் புன்னகையை நீங்களும் உணரலாம். நீதி. மகத்தான விஷயங்கள் ஒரு சிறிய கேள்வியிலிருந்து தொடங்குகின்றன.